பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஜேடிஎஸ் பாஜக கூட்டணியை தூக்கி அடித்திருக்கிறார்கள் மக்கள். இந்த கூட்டணி வெற்றி பெறாது என்பதை மீண்டும் ஒரு முறை தங்களுடைய செயல்களின் மூலம் நிரூபித்திருக்கிறார்கள் கர்நாடகாவை சார்ந்த மக்கள். அதாவது ஜேடிஎஸ் பாஜக கூட்டணி என்பது மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் ஜேடிஎஸ் பாஜக கூட்டணியை தூக்கி அடித்திருக்கிறார்கள் மக்கள். இந்த கூட்டணி வெற்றி பெறாது என்பதை மீண்டும் ஒரு முறை தங்களுடைய செயல்களின் மூலம் நிரூபித்திருக்கிறார்கள் கர்நாடகாவை சார்ந்த மக்கள். அதாவது ஜேடிஎஸ் பாஜக கூட்டணி என்பது ஏற்கனவே நடந்து போன விஷயம். இவர்கள் இருவரும் இணைந்து பெங்களூருவில் எம்எல்சி எலெக்ஷனை எதிர்கொள்கிறார்கள். ஏற்கனவே அந்த எம்எல்சி தொகுதி யார்கிட்ட இருந்தது அப்படின்னா bjp கிட்ட இருந்தது. bjp தன்னுடைய புது நண்பனான ஜேடிஎஸ் கூட்டணி கட்சிக்குள்ள வந்ததுனால அந்த இடத்தை அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்தது. தாரை வார்த்து கொடுத்ததன் விளைவாக ஜேடிஎஸ் அங்கே போட்டியிட்டது. அந்த எம்எல்சி தொகுதியில போட்டியிடுது. போட்டி யாருக்கெல்லாம்? இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவிற்கும். பாஜக ஜேடிஎஸ் கூட்டணி சேர்ந்து ஒரு வேட்பாளரை அங்கே நியமிக்கிறார்கள். அவருடைய பேர் என்னன்னா ரங்கநாத் அப்படிங்கிற ஒருத்தர். காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியுடைய சார்பில் ஒருவர் நிறுத்தப்படுகிறார். அவருடைய பெயர் புட்டண்ணா. இவங்க ரெண்டு பேரும் போட்டியிடுகிறார்கள். எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு. எலெக்ஷன் ரிசல்ட் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்குதான் ஒரு மிக முக்கியமான மகிழ்ச்சிகரமான செய்தி. அது என்னவென்றால், இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பதுதான் அந்த செய்தி. அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக கூட்டணியை தூக்கி அடித்திருக்கிறது இந்தியா கூட்டணி. இது சிறிய நம்பிக்கை அல்ல. ஏன்னா நான் என்ன திரும்ப சொல்றேன்னா, சித்தராமையா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, கர்நாடகாவில் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் இருபது இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். கடந்த முறை முன்னூறுக்கும் அதிகமான இடங்களில் பாஜக ஆர் எஸ் எஸ் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த முக்கியமான மாநிலங்களில் ஒன்று கர்நாடகா. கர்நாடகாவில் கடந்த முறை பாராளுமன்ற தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியில தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இந்த முறை அப்படி அல்ல.
இந்த முறை அப்படி நிகழாது என்பதற்கு இந்த நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த எம்எல்சி தேர்தல் ஒரு மிக முக்கியமான காரணமாக மாறி இருக்கிறது. இந்த இந்த வெற்றி அங்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு கொடுக்கக்கூடிய உற்சாகம் கொஞ்சம் நஞ்சமல்ல. நான் மீண்டும் சொல்கிறேன், ஆவேசமாக இருக்கிறார்கள் காங்கிரஸ் கூட்டணியை சார்ந்தவர்கள். அது ஒரு மாபெரும் வெற்றியை இங்கே நிகழ்த்தப் போகிறது என்பதுதான் உண்மை. இவர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நானூறு, ஐநூறு, ஆயிரம் கனவு காண்பது உங்கள் விருப்பம், அதற்கு யாரும் கடிவாளம் போட முடியாது. நீங்க கனவு கண்டு கொண்டே இருக்கலாம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது, கடந்த முறை இரண்டாயிரத்தினுடைய இறுதியில் இதே போன்று பாஜக மீண்டும் ஆட்சி பொறுப்பில் வருவதற்காக தேர்தலை சந்திப்பதற்கு முன்னால் ஒரு விளம்பரத்தை அவர்கள் சொன்னார் செய்தார்கள். என்னன்னா, இந்தியா ஒளிர்கிறது, அதாவது எங்களுடைய ஆட்சி காலத்துல இந்தியா ஒளிர்கிறது என்று பக்கம் பக்கமாக அன்றைக்கு ஊடகங்களில் விளம்பரம் கொடுத்தார்கள். ரிசல்ட் வந்தது, பாஜக கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது என்பது. இன்றைக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். உத்தரப்பிரதேசத்தில் பாரத் ஜோடோ நாய் பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு பின்னால் அணி திரளக்கூடிய லட்சோப லட்சம் மக்கள் வரப்போகக்கூடிய இந்தியாவில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு அது ஒரு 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 சின்ன ஒரு விஷயத்தை அது சொல்லுது. ஏன்னா இவ்வளவு கூட்டம் உரக்க சொல்கிறது, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், பாஜக ஆர் எஸ் எஸ் ஐ விரட்டி அடிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று உத்தரப்பிரதேசம் மாதிரியான பாஜக ஆர் எஸ் எஸ் சோதனை கூடங்கள் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களிலே இவ்வளவு பெரிய மக்கள் திரள் என்பது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கான அறிகுறி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.